சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னன்னு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கொஷின் கேட்டுடலாம். நம்ம ஆடிட்டி ஃபேமிலியில் முன்பணம் கட்டணும் அப்படின்னா பொருள் வாங்கணும் அப்படின்னு எதுனா வந்து கண்டிஷன் இருக்கா?
அப்படி எந்த கண்டிஷனுமே கிடையாது.
ம்.
பொருள் வாங்கணும், ஆனால் எந்த மாதிரி பொருளாக புதுசாக எந்த பொருளையும் வாங்க போகிறதில்ல.
ம்.
இவங்க இத்தனை காலமாக என்னென்ன பொருள் வாங்கிட்டு இருக்காங்களோ அதையே வந்துட்டு எங்கேயோ வாங்குறத வந்து நம்மக்கிட்ட வாங்க போகிறாங்க. அதுவும் அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக வாங்க போகிறதில்ல.
ஓகே.
ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் வாங்குவாங்க. அதுக்கப்புறம் அந்த பொருள் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு கிஃப்டாகவே கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்து மாறும்.
ம். ம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்னென்ன சர்வீஸ் பண்ணுறோம், என்ன பொருள்லாம் வந்து நம்ம கொடுக்குறோம்?
இப்போதைக்கு நம்ம பண்ணுறது வந்து சலூன் சர்வீஸு, அப்புறம் வந்துட்டு ட்ரெஸ்ஸஸ் இருக்குது, லேடிஸு, ஜென்ஸு, கிட்ஸு இவங்களோட ட்ரெஸ்ஸு, அப்புறம் டிவி சர்வீஸு, அப்புறம் AC service, medicine, mutton, chicken,
okay. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நம்ம எந்தெந்த ஊருக்கெல்லாம் வந்து?
இது வரைக்கும் பண்ணுறோம். இப்போ நான் சொன்ன சாரி எல்லாமே வந்துட்டு சென்னையில் மட்டும்தான் இப்போதைக்கு பண்ணுறோம்.
ஓகே.
இப்போ அவுட் ஆஃப் சிட்டியில் வந்து நம்ம வந்து இப்போதைக்கு வந்து பண்ண முடியாது. இப்போதைக்கு என்ன பண்ணோன்னா ட்ரெஸ் வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணால் அனுப்பிச்சிடலாம்.
ஓகே.
இப்போ அவன் வந்து ஒரு ஊர், இப்போ ஒரு ஊர், இப்போ அந்த மாதிரி ஒருத்தரை வாங்கி அவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, ரிலேட்டிவ் கிட்ட வந்து நம்மளை பற்றி சொல்லி அவங்களுக்கு அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு வாங்க வச்சு ஒரு 100 பேர் அந்த இடத்துல சேர்த்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம பண்ண நினைக்கிற எல்லா சர்வீஸாக இருந்தாலும் சரி, என்ன பொருளாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஒன்று ஒன்றா வந்து கொண்டு போயிடலாம்.
ம்.
அங்கேயே நமக்கு ஒரு இடத்துக்கு போகிறோன்னா அங்கே வந்து நமக்கு ஒரு 100 பேராவது வந்து இருந்தால் தான் நம்ம வந்து இந்த பிளான் வந்து அங்கே வந்து கொண்டு போக முடியும்.
ஓகே. அங்கேயும் பண்ண முடியும்.
ஒருத்தர் 2 பேர் நம்ம கொண்டு போனால் அது வந்து நடத்த முடியாது. சென்னையில் நமக்கு ஷாப் இருக்கிறதுனால நம்மளால் வந்து சர்வீஸ் கொடுக்க முடியும், பொருள் எது கேட்டாலும் நம்மளால் வந்து அரேஞ்ச் பண்ண முடியும். அதனால் மற்ற ஊரில் உள்ளவங்க வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ட்ரெஸ் மட்டும் நம்மள்ட்ட வந்து வாங்கிட்டே இருக்கட்டும். அவங்க ஒரு 100 பேர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து நம்மள்ட்ட வந்து ட்ரெஸ் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்போ வந்து நமக்கு ஒரு டீம் சேர்ந்து நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து ஒன்று ஒன்றா நம்ம வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்.
ஓகே.
அந்த மாதிரி நீங்கள் வந்து ரிஸ்க் எடுக்கிற மாதிரி எந்த ஒரு அமௌண்ட்டும் என்கிட்ட வந்து பே பண்ண போகிறதில்ல. 2000 3000க்கு ஏதோ ஒரு பொருளை வந்து வாங்க போகிற எதுவும் கிடையாது. ஒரு சின்ன முயற்சி தான் நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க. ஆனால் அதோட லாபம்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய லாபமாக இருக்குது. அதாவது 1லேருந்து 25 லெவல் வரைக்கும் வந்து அப்போது 10 20ன்னு கிடைக்கும்போது வந்து அது நீங்களே கணக்கு போட்டு பாருங்கள். 10லேருந்து ஸ்டார்ட் ஆகி அப்படியே டபுள் ஆகிட்டே போகும். 25 லெவல், 25 லெவல் வந்து நம்ம வந்து முடிஞ்சிடும். நீங்கள் வந்து திருப்பி ஜாயின் பண்ண போகிறீங்க. இதில் வந்து நீங்கள் வந்து பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லைன்னா ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு பொருளோ எதுவுமே வந்து வாங்க போகிறதில்ல. ஒரு சின்ன மாற்றம், எங்கேயோ வாங்கிட்டு இருக்கிறத வந்து எங்ககிட்ட வந்து வாங்க போகிறீங்க. அதுவும் கொஞ்ச நாளைக்கு தான், கொஞ்ச நாளைக்கு தான் வாங்குவீங்க. அதுக்கப்புறம் உங்கள் மூலிமா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு 1500 ரூவா சேர்ந்துனா அதை எடுத்து நாங்கள் பிஸ்னஸில் போட போட அதுலேருந்து உங்களுக்கு வந்து என்னென்னா பொருட்கள் வந்து அதிலே வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் உங்களோட செலவு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பொருள் வாங்க வேண்டிய வேலை இருக்க செலவுகள் அதிலே குறைய தான் செய்யுமே தவிர செலவு வந்து கூடாது. எங்களோட செலவு நீங்கள் வந்து வாழ்க்கை ஃபுல்லாக எங்களை வந்து பொருள் வாங்கிட்டே இருக்கணுன்ற மாதிரி இருக்காது. ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் நீங்கள் வந்து வாங்குவீங்க. அதுக்கப்புறம் நம்மளோட முயற்சினால அந்த பொருட்கள் வந்து நமக்கு வந்துட்டு அந்த லாபத்துலேருந்தே கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகும், நம்ம செலவுகளும் குறைஞ்சிரும், நமக்கு வருமானமும் வந்துடும், நம்ம வாழ்க்கையே வேறு மாதிரி வந்து மாறிடும். மற்ற எந்த கம்பெனி நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் வந்து அந்த பிளானில் இருக்கிற வரைக்கும் இந்த பொருள் வாங்கிட்டே தான் இருக்கணும். எங்களோட நோக்கம் வந்து நீங்கள் வந்து பொருள் வாங்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு இந்த ஆடிட்டு மார்க்கெட்டிங் நம்ம வந்து வளர்த்து விட்டாச்சுன்னா நமக்கு தேவையான பொருட்கள் வந்து அந்த ஆடிட்டி மார்க்கெட்டிங்கே வந்து கொடுக்கும். அப்போ நம்ம செலவுகள் வந்து குறைய தான் ஆரம்பிக்கும் தவிர நமக்கு வந்து செலவுகள் வந்து அதுக்கப்புறம் இருக்காது. இதுதான் அந்த பிளானோட நோக்கமே. அதனால் இந்த பிளானை நல்லா புரிஞ்சுக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தாலும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைனா கால் பண்ணுங்கள்.
ஓகே, நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் திரும்பி மீட் பண்ணலாம். பாய் பாய். இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி.